கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். கர்த்தர் உங்களை அப்படியே விட்டு விட மாட்டார். கர்த்தர் உங்களுக்கு கை கொடுப்பார். கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து நிறுத்துவார். சொல்லுங்க அல்லேலூயா. நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள். மீண்டும் உங்கள் நிலையில் நிறுத்தப்படுவீர்கள். விழுந்து போன தாவீதின் கூடார திரும்ப எடுக்கிற திரும்ப எடுத்து நிறுத்துவார். நிறுத்தப்படுவீர்கள். கர்த்தர் கைவிட்டு விட மாட்டார். கர்த்தர் காண்பித்த அன்புள்ள பிரேசகத்தை மறக்கல. கர்த்தர் எடுத்து நிறுத்துவார். கர்த்தர் கை கொடுப்பார். கர்த்தர் தூக்கி எடுத்து நிறுத்துவார். கர்த்தர் கைவிடவே மாட்டார். தூக்கி எடுப்பார். இத்தனைக்கும் பேதுரு மேல தவறு இருந்தது. கவிதை அழகா சொல்லுது, கால வாழ்க்கையிலையும் நீங்க சுற்றுப்புறத்தை பார்த்துட்டீங்க, சுத்தி நடக்கிற காரியத்தை பார்த்துட்டீங்க, அது இப்படி வந்துட்டே அப்படி செஞ்சுட்டே சொல்லி அது என்ன பாதிச்சிடும், அது சேதப்படுத்த, அது என்ன உழத்தள்ளிடும், அது மூழ்கடிச்சு சொல்லி அது கண்டு பயந்துட்டீங்க. அது பேதுரு பண்ண தவறு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த தவறு இருந்தாலும் இயேசுவே ஆண்டவரே என்று அழைக்கும் போது கையை நீட்டி பிடி தூக்கி எடுத்த கர்த்தர், நீ உங்க மேல தவறு இருந்தாலும் மால்காரா சத்தோங்க நபா வேதத்துல தாவீது கிட்ட தவறு இருந்துச்சு, எலியா கிட்ட தவறு இருந்துச்சு, மோசே கிட்ட தவறு இருந்துச்சு. தவறு இருந்த எல்லாருமே தவறு இடத்துல கர்த்தனை கூப்பிடுறாங்க. வேதம் அழகா சொல்லுது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீ எழுந்திருப்ப வேதம் சொல்லுது, நீ எழுந்திருப்ப சகோதரி, நீ எழுந்திருப்ப சகோதரி, நீ எழுந்து ரீஹாமா சதோங்க கர்த்தர் எடுத்து நிறுத்துவார். கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். தவறு இருந்துச்சு, ஆனா இயேசுவே நான் கை நீட்டி பிடிச்சிட்டாரு. நீ இயேசுவேன்னு கூப்பிடு, கை பிடிப்பார். உன் தவறு தானே, கை உனக்கு ஒரு மறுவாழ்வு தருவார். மனது என்ன நியூ லைஃப் தருவார், தருவார். ஆமா, ரீபான் தருவார். ஆமா, ஆண்டவர் சொல்றார், மறுபடியும் கட்டப்படுவேன்னு சொல்றார். மறுபடியும் கட்டப்படுவேன்னு சொல். காலாபா சத்தம் நீங்க மறுபடியும் கட்டப்படுவேன். ஆண்டவர் சொல்றார், மறுபடியும் கட்டப்படுவேன். கட்டப்பட்ட அழிஞ்சிட்ட மீண்டும் கட்டப்பட ஆண்டவர் சொல்ல சோர்ந்து போவாத, கர்த்தர் கைவிட மாட்டார்.